இப்போ நம்ம வந்து தட்டு இட்லி மிளகாப்பொடி போட்டு எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி இது பண்ணுறேன். தட்டு இட்லி, அது வந்து இட்லி பொடின்னு சொல்லுவாங்க. இது மதுரையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. மதுரையில் வந்து நம்ம கடை அப்படின்னு ஒரு இட்லி கடையே இருக்குது. அது வகை வகையாக இட்லி இருக்கும். அதில் வந்து இந்த பொடி இட்லி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்க வந்து பெரிய பெரிய இதுகளை வச்சு இந்த மாதிரி ஒரு தட்டில் ஊற்றிடுவாங்க. இல்லை அதுக்குன்னே இருக்கிற தட்டு இருக்குதுல்ல, இட்லி தட்டு, அதில் கூட ஊற்றலாம். நான் இது கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ப்ளேட்டில் ஊற்றி நான் வச்சுருக்கிறேன். இது வந்து மதுரையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம இட்லி கடைங்கிற ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் வந்து இதில் போட்டிருந்தாங்க. இதை நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா அதை நான் செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து பொடி இட்லி இது பேர். இது கொஞ்சம் நம்ம வந்து சாதாரணமாக நம்ம அரைக்கிற இட்லி தான், இட்லி மாவு தான் அதில் ஊற்றி நான் வச்சுருக்கிறேன். இது வேகட்டும். நம்ம வந்து இப்போ இட்லி பண்ணியாச்சு பாருங்கள். நம்ம சாதாரண இட்லி தான். நம்ம இட்லி சாதாரண இட்லி மாவு. இது வந்து தட்டு இட்லி மாதிரி நல்லா பெருசாக ஊற்றி வச்சு இது பண்ணியிருக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து மதுரையில் வந்து நான்வெஜ்ஜுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ் நினைக்காதீங்க. மதுரையில் வந்து வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப நல்ல நல்ல வெரைட்டிஸாக நிறையா கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கடையில் இட்லி கடையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தாராளமாக வந்து நெய் ஊற்றுவாங்க. இது நெய் நெய் வந்து வலிய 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 ஊற்றுவாங்க. அவங்களே அரைச்சி வச்ச இந்த மாதிரிக்கு ஒரு இட்லி பொடி எல்லாமே நம்மளுக்கு வந்து நிறைய தாராளமாக கொடுப்பாங்க. நெய்யும் நல்லா வலிய வலிய நெய் ஊற்றி அந்த கடையில் கொடுக்குற மாதிரிக்கு நான் இது பண்ணுறேன். இது நல்லா சூப்பராக ஊற்றிட்டு இட்லி பொடி நிறையா போடுவாங்க. சக்க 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 சக்கன்னு நிறையா போட்டு இது மாதிரி நீங்களும் நீங்கள் போனீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து இட்லி பொடியும் ஜிகிர்தண்டா ரொம்ப இதாக இருக்கும். இங்கே இப்போ இது மேலே இட்லி பொடி மேலேயும் வந்து நிறையா ஊற்றிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து தேங்காய் சட்னி வைப்பாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டிலையே நம்ம செய்கிற இது தான், இட்லி தான். சும்மா நல்ல அழகுக்காக நிறைய இட்லி பொடி இதெல்லாம் போடுவாங்க. என்ன நம்ம வீட்டில் கொஞ்சமாக ஆயில் போடுவோம், அவங்க நிறைய ஆயில் நெய்யும் ஊற்றி தருவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு இட்லி, நெய் இட்லி பொடி இது பேர். நெய் ஊற்றி இட்லி பொடி போட்டு இட்லி. இதே நம்ம வீட்டில் எல்லோரும் நம்ம செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். பாய், thank you. பாருங்கள், இதெல்லாம் செஞ்சுருக்கு, நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே நம்ம வீட்டில் எல்லாருக்கும் நம்ம செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.